Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் எந்த ஒரு ஆப்பும் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. இதுக்காக சின்னதாக ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். அதை எப்படி பண்ணலாம் அது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் இந்த மெனு நான் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாங்க. இந்த எல்லா ஸ்டேட்டஸுமே நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேட்டஸை நம்ம வந்து கேலரியில் நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் வந்து வியூ பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேலரியில் சேவ் ஆயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஹிட்டன் ஃபைலாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை எனபிள் பண்ண போகிறோம். ஸோ ஹிட்டன் ஃபைல்ஸ்னு நமக்கு வந்து ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதை நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எனபிள் பண்ணிக்கிறேன். இதை ஏன் நம்ம வந்து எனபிள் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஹிட்டன் ஃபோல்டருக்குலேருந்து தான் நம்ம வந்து ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து சேவ் பண்ண போகிறோம். அதனால தான் நம்ம வந்து ஸோ ஹிட்டன் ஃபைல்ஸை நம்ம வந்து எனபிள் பண்ணுறோம். எனபிள் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பாக்ஸில் ஸ்டேட்டஸஸ் அப்படிங்கிற ஒரு கீவேர்டை நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். இப்போ நான் சர்ச் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டேட்டஸஸ் அப்படிங்கிற ஒரு கீவேர்டை சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃபோல்டர் வந்துடும். இது வந்து ஒரு ஹிட்டன் ஃபோல்டர் தான். இப்போ இந்த ஃபோல்டரை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபோல்டரை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்களோ எல்லாமே நமக்கு வந்து இதில் இருக்கும். நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ப்ளே ஆகுது. இந்த ஃபைல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து டெம்பரவரியாக தான் நமக்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். நம்ம வந்து வேறு ஒரு ஃபோல்டருக்கு மூவ் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக வச்சுக்க முடியும் நம்ம கேலரியில். நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மூவ் பண்ணிக்கிறேன். புதுசாக ஒரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன். ஃபோல்டர் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வீடியோஸ் நான் நேம் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் வந்து கிரியேட் கொடுத்துட்றேன். இப்போ இந்த ஃபோல்டருக்குள்ளே நான் வந்து மூவ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஃபைல்ஸும் மூவ் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இது மூலமாக நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்காக நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் எந்த ஒரு ஆப்ஸும் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.